புண்ணிய செய்திருந்தால் நம்பு, இல்லையானால் வம்பு. அந்த ஆறுமுக கடவுள் ஆதரிக்க வேணும் என்று அனுதினம் தொழுவது. வா சிங்காரெட்டிப்பாளையம் கோசி நடேசாசிரியர் இந்த பாட்டை எழுதினார்.
ஓ ஆமாம் ஆமாமா.
இதோ இருக்கக்கூடிய சபையோர்களுக்கும் இதோ அம்மனுக்கும் சபரிமலை ஐயப்பன் பீடமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஹரிகரசுதன் ஐயப்ப ஐயா ஐயப்ப சுவாமியுடைய பாதங்களுக்கும் உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
ஆஹா. ஆமாம். பாதத்திற்கும் வணக்கம்.
இது ஐயப்ப சுவாமினால் பேரினால் கொண்டாடிய பிறகும் தலைவர் உபதலைவர் நாட்டாமை தர்மகர்த்தா பேரினால் கொண்டாடிய பிறகும் இதை எந்நாட்டுக்கும் ஒன்னாடாக விளங்கும்படியான ஐயம்பேட்டை சேத்திரத்திலே ஆறுயிர் மாமாவாக விளங்கக்கூடிய இது ஐயப்பன் மாலை அணிவித்து இருமுடியை தாங்கி சபரிமலை நாளை செல்லக்கூடிய ஆறுயிர் மாமாவாக இருக்கக்கூடிய தர்மலிங்க மாமா அவர்கள் இதை எனக்காக வாரி வழங்கியது நூறு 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 லட்சமாக பாவித்து அதை இருக்கக்கூடிய ஹரிகர சுதன் இதோ ஐய ஐயப்ப சுவாமி அவர் பங்கிலே இருந்து காலுதலை நோகாமல் கண்ணார் வராமல் ஆண்டவனுடைய அருளை பெற்று சுக சேமத்தோடு வாழ்ந்திருக்கும்படியாக வேண்டிக் கொள்வது.
பிறகும் பிறகும் ஆஹா. ஆ ஆஹா. ஆமாம். ஆ ஆஹா. ஆஹா. நூறு பாவித்து ஆஹா. இருந்து ஆஹா. வராமல் ஆஹா. சுபேஜயம்.
இதே நல்ல நேரத்திலே ஆறுயிர் மைத்துனாக இருக்கக்கூடிய இதோ முரளி என்று சொல்லக்கூடிய நாங்கெல்லாம் வந்து ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னே வந்து பழக்கம்.
ஆ இருக்கக்கூடிய ம் ஆஹா.
சேம்பர் எல்லா வேலையும் செஞ்சுட்டு சேம்பர்ல கள்ளி கிள்ளி தூக்கி பார்த்து தந்து வந்தாச்சு.
ஓ எப்பா அதான் சரி.
அதோ முரளி என்று சொல்லக்கூடிய ஆறுயிர் அண்ணாவாக இருக்கக்கூடியவர் இதை எனக்காக வாரி வழங்கியது நூறு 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 லட்சமாக பாவித்து இதோ அதே ஹரிகர சுதன் ஐயப்ப சுவாமியார் பங்கிலே இருந்து குறை என்பதும் இல்லாமல் நிறைவோடு வாழ்ந்திருக்க முடியாது வேண்டி
ம் ஆஹா. ஆ நூறு. ஆ ஆமாம்.
எங்க உன் கூட வந்தாங்க? எங்கேயோ போய்க்கிறாங்க. அது எங்கன்னா துண்டு இருக்குமா கோயிலில்?
உன் பேரு.
சரி.
இதோ இருக்கும்படியான இதோ ஆறுயிர் ஐயா அவர்கள் பிறந்து வளர்ந்து பிள்ளைகளை பயின்று பெருவாழ்வோடு வாழ்ந்து காலம் சென்றாரே.
ஆ ஆஹா. பயின்று ஆமாம். ஆஹா.
இதோ குப்பன் என்று சொல்லக்கூடிய ஆறுயிர் ஐயா அவர்கள் அவருடைய பெயர் விளங்க வேண்டும், அவர் நற்கதி அடைய வேண்டும், சொர்க்கம் சேர வேண்டும் அப்படி என்று அவருடைய மச்சானாக மைத்துனாக விளங்கி வரக்கூடிய ஆரூர் ஐயா ஏழுமலையா ஏழுமலை தானே பகவான் துணை பெயரை கொண்ட ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் தன்னுடைய மாமாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படி என்று அந்த குப்பனைய செத்தடத்தில் செங்கேணி பொக்கவும் மாண்டலத்தில் மல்லிகை பொற்கவும் அதோ நூறு ரூபாய் வாரி வழங்கினார்.
ஐயா அவர்கள் ஆஹா. ஆமாம். ஆமாம். ஆ ஆஹா. ஐயா ஆமாம்மா. ஐயா அவர்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று ஆஹா. பொறுக்க வேண்டும், பொறுக்க வேண்டும். ஆஹா.
அவருடைய இறந்தவர் மறு விரவி எடுக்காமல் தெய்வமாக இருந்து குடும்பத்தில் உள்ளவருக்கு குறை என்பதும் இல்லாமல் நிறைவோடு வாழ்ந்திருக்கும்படியாக வேண்டிக் கொள்வேஜயம்.
ஆஹா. இருந்து ஆஹா. சுபேஜியம் நேரத்திலே
இதே நல்ல நேரத்தில் என் நாட்டுக்கும் முன்னாளாக விளங்கும்படியான ஆறுயிர் அண்ணன் இதோ ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இதை எனக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கினார்.
ஆ அண்ணன் ஆஹா. ஆமாம்.
ஆண்டவனுடைய அருளை பெற்று சுகசாமத்தோடு வாழ்ந்திருக்க ஜீவதியம்.
ஆஹா. சுபேஜயம்.
பணம் கொடுத்த அனைவர்களுக்கும் உங்களுக்கும் அமர்ந்த சபையோருக்கும் கூட வணக்கம்.
ஆமாம். ஆஹா. வணக்கம்.
வீட்டுக்கார பார்க்கணும், எங்க பார்த்துக்கலாம்.
ஆமாம். ஓ வீட்டுக்காரா வீட்டுக்காரா வா. என்கிட்ட என்ன வேலைட்டா?
என் மனைவி குணாவதி அழைத்து வர ஏய், நீ போகக்கூடாது, உன் பொண்டாட்டியை அனுப்பி அழைச்சிட்டு வா.
உன் பொண்டாட்டிக்கிட்ட போக சொன்னியா? ஆ ஆ
இவனே அப்படி இருக்கிறானா, பொண்டாட்டி எப்படி இருப்பான்?
என் பொண்டாட்டி மெட்டல்.
டேய் போனியா பாத்தியா என்ன சொன்னாரு?
ஓ போனேன் பார்த்தேன். ம் ஒன்று உள்ள விட சொன்னாரு.
ஏமாந்தா விடுவிடா.
அந்த ஆள் என்னன்னு பார்த்தா கல்யாணம் பண்ணினியா?
ஏன்
ஆ சரி மட்டும் அணை மூச்சு வைக்க மாட்டாங்க.
அப்ப ஒண்ணு பார்த்தா அப்படிதான்.
சரியா?
காத்துல காத்துல அடிச்சுட்டு போடுவான் போல.
சரி தம்பி, வரும்படியாக உத்தரவு. நான் சென்று வரட்டா?
ஆ ஆமா,
இந்த மாதிரி தொட்டில எல்லாம் கொட்டி வச்சுக்கிறேன். சங்கிலி இருக்கு பாரு தூணுல, எடுத்து கயித்துல மாட்டிக்கின்னு கத்தாத சாப்பிட்டு பாத்துக்கிறியா?
அந்த நாய் வாலாட்டினே தின்னுக்கிறான்.
சரி போய் நான் போய் வரேன். ஓ என் மன்னவா,
கண்ணே குணாவதி,
அந்த தேசராஜர் போற்றுகின்ற மன்னவா, என் மன்னவா, என் மன்னவாரே சுவாமி கண்ணாளரே, இந்த தியாகராஜர் போற்றுகின்ற மன்னவாரே சுவாமி கண்ணாளரே, மன்னவா உங்கள் திருவாடிக்கு ஒரு உங்கள் திருவாடிக்கு கோலா கோடி வந்தானோ செய்தேன், நான் வந்தானோ செய்தேன்.
குணாவதி.
என்னுடைய பாதத்திற்கு மனைவி அளிக்கக்கூடிய குணாவதி கோடான போய் வணக்கம்.
ஆ சுகமண்டாக பாதம் பணிந்த கண்மணி சீதவியாக, பாதம் பணிந்த கண்மணி, பாதம் பணிந்ததால பருளாகில் வாழ்ந்திருப்பாய், பாதம் பணிந்ததால பருளாகில் வாழ்ந்திருப்பாய்.
ஆண்டவா பணிந்தபடினால்
என் பாதத்தை பணிந்தபடியால் எந்தவித குறையும் இல்லாமல் மிக சேமமாக வாழ் வேண்டும்.
மன்னவா ஆசீர்வாதம் கொடுத்தனால் மிக சந்தோஷம்.
ஆ கேளு கேளு,
ஒரே ஒரு வார்த்தையாச்சே, கேட்டா கோவம் இல்லையா?
கேளு.
எந்த கோபமும் இல்லை,
ஏன்னா மனைவி கேட்கிறாளே என்று கோவம் வரக்கூடாது.
எந்த கோபமும் இல்லை.
ஆனா அந்த ஆளு கோவம் வராது. நானே அம்மா நான் இப்ப என்ன கேட்டேன் கோவம் வரலாம்.
ஒன்றே ஒண்ணுதான் கேட்கலாம்னு இருக்கிறேன்.
ஒன்பது நூலும் கேளு.
என்னென்னமோ கேட்டியா,
ஒன்பது கேட்கறேன்
என்னென்னமோ கேட்டியா நீ?
மன்னவா கேட்கலாம் இல்ல?
ம், தாராளமா கேளு.
எனக்கு ஆசீர் எனக்கு அளித்த ஏன் ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே என் ஆசீர் எனக்கு அளித்த ஏன் ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே ஆண்டவா இந்த அருவாயாலை இந்த அருவாயாலை அத்தாசேரி ஓதுவீர் மன்னா நீங்கள் ஓதுவீர் மன்னா.
குணாவதி.
சுவாமி, இல்லறத்தில் இருந்த என்னை தாரிகளை விடுத்து அதி சீக்கிரமாக மனைவியா இருக்கக்கூடிய குணாவதி வர வேண்டும் என்று அந்த மந்திரியை விட்டு என்ன கூட்ட காரணம் என்ன?
ஆ ஆ எடுத்து ஆ ஆ ஆ அதானே அடி அச்சுகமே மானத்தேனே அன்னமே போசிங்கிறியவோ அச்சுகமே மானத்தேனே அன்னமே போசிங்கிறியவோ மித்திய உனை அழைத்தா விதமாக சொல்லுவேன்.
ஆண்டவா,
ம்
இப்போது என்னை அழைத்த காரணம்
உன்னை எதற்காக, அதாவது உன்னை எதற்காக அழைத்த?
எதற்காக?
நமக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள்வது புத்திர சந்தானம் என்பது கிடையாது.
தூங்கட்டும் விடு. ஏக்கா ஏக்கோ
அதனால வரக்கூடிய பெண்களுக்கு நீ புத்திமதி சொல்லவும், வரக்கூடிய ஆண்களுக்கு நாம் புத்தி.
சொல்லவும் குறை என்று வரக்கூடிய ஆண்மகனுக்கு நீங்கள் அரசப்பேட்டையில் அமர்ந்து அரசு சிம்மாசனத்தில் அமர்ந்து வரக்கூடியவருக்கு குறை என்பதை கேட்டறிந்து அவர் குறை நீத்திருங்க.
ஆமா ஆமா ஆமா
பெண்கள் குறை என்பது வந்தால் நான் தீர்க்கணும்.
ஆமா
ரெண்டு பேருமா சதிபதிமாக அமர்ந்திருப்போம்.
ஆ
யார் வருகிறார் பார்க்கும்.
ஐயா எங்க அபயம் எங்க அபயம் ஐயா மகாராஜனே ஐயா மகாராஜனே ஐயா அதற்க வேண்டும் ஐயா மகாராஜா அபயம்
அபயம் என்ற குடிகள ஆதரிப்பேன் உங்களே. அபயம் என்ற குடிகள ஆதரிப்பேன் உங்களே. ஆதரிப்பேன். ஆபத்து நின்று
ஆபத்து
ஆபத்து நின்று அபயம் அபயம் என்று வருகிறீங்களே, உங்களுக்கு என்ன குறை?
மகாராஜா அதானே என்ன அபயம் கேட்டீங்களா ஐயா?
ஆ
காட்டில மேட்டில போட்ட மல்லாட்ட கம்பெனி புத்தி காடிக்குதையோ. அங்க காட்டில மேட்டில போட்ட மல்லாட்ட கம்பெனி புத்தி காடிக்குதையோ.
ஐயா காட்டில மேட்டில போட்ட மல்லாட்ட கம்பெனி
கூட்டம் கூட்டமா வந்து புள்ளியாலே வந்து வாழ விட்டு ஆட்டி
வாழ விட்டு
வீட்டுக்குள்ள வாழ விட்டு
ஆ
அரசே,
மூணு பைசா நாலு பைசா வட்டிக்கு வாங்கி மலாட்ட பயிர் போட்டு வச்சிருந்த ஐயா.
நான் மூணு இடத்துல வாய் வச்ச அரசே.
ஆ நீ என்ன வாய வச்ச?
ஏம்மா இடங்களை வாயை கொண்டாங்க வைக்க
வாழைப்பயிர்.
ஆ
ஆமா அரசே,
ஒண்ணு முடியல ஐயா.
ஆ
இந்த வருஷம் கப்பம் கட்ட முடியாது.
மிருகங்கள் ஓடி வந்து செய்யக்கூடிய இடக்கூடிய பயிர்கள் எல்லாம்
மிருகங்கள்
பயிர்கள் எல்லாம்
அழிக்குது.
நாசம் பண்ணி விட்டது.
நாசம் பண்ணி விட்டது.
எங்களால கப்பம் கட்ட முடியாது.
அதனால் கப்ப பணம் கட்ட முடியல.
இந்த நாட்டை விட்டு நாங்க வேற நாட்டுக்கு போறோம் ஐயா.
டே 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 அப்பா, நீங்க எந்த நாட்டுக்கு போகலாம்.
ஓ
நீங்க கப்ப பணம் இந்த வருஷம்
ஆமா
இன்றைய வருடம்
தள்ளிடுறாரு, தள்ளிடுறோம்.
ஆ ஆமா
இன்றைய வருடம் அதாவது எந்த வரி விதிப்பு வரி விதிப்பு கிடையாது.
ஐயோ ஐயோ மகாராஜா போதும் சாமியோ.
எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மகாராஜா, இன்னொரு இன்னொரு உதவி செய்ய வேண்டும்.
டா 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 டா. ஐயோ ஐயோ, பணியை நான் கட்டி நீ அந்த
அதாவது இந்த மிருகங்கள்லாம் வந்து பயிரை நாசப்படுத்துன்னு சொல்றீங்களே,
ஆ ஆமா ஆமா
ஆமா
அதாவது அவங்க வந்து அந்த மிருகத்தெல்லாம் நான் வேட்டையாடி அடுத்த வனத்துக்கு ஓட்டி விட்டுறேன்.
ஆ சரிங்க.
உங்களுக்கு இடையூறு என்பது செய்த ஒரு மிருகங்களை அடுத்த மனம் ஓட்டி விட்டு வருவார்.
ஆஹா சரி ஐயா.
ஆனா நீங்க எந்த நாட்டுக்கும் போவானா, கப்ப பணமும் இந்த வருஷம் கட்ட வேணாம், அதை நாங்க தள்ளிட்டோம் எங்க வீட்டுக்காட்ட சொல்லி.
ஆமா ஆ
அதனால உங்களுக்கு எந்த குறையும் வராது, நாங்க பாதுகாத்துக்குவாரு.
அதனால உங்க இதாசனம் செல்லுங்கள்.
நீ ஒரு பக்கம் இருங்க, நான் ஆலோசித்து பேசிட்டு வரோம்.
மாசம் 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 ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட் அனுப்ப சொல்லியம்மா.
நாங்க சொல்லிக்கிறோம். நாங்க முக ஸ்டாலின் கிட்ட இப்ப வந்து சொன்னோம், திருவண்ணாமலையில போய் போடுற நிக்கிறாங்க.
சரி ஐயம்மா.
போ
ஆ சரி.
அக்கௌண்ட்ல போட்டுருவோம்.
சரி. ஆ ஒன்றரை போதும்.
அதாவது நாம் சென்று மக்களுடைய குறைகளை தீர்த்து வர வேண்டும்.
மக்களுக்கு இக்கட்டு வந்து விட்டது.
அதனால் காடு காடு
குடிமக்களுக்கு ஒன்று என்றால் அரசர் தான் அதை பாதுகாக்க வேண்டும்.
ஆமா, அதனால்
அதனால் குடிமக்கள் நல்லா இருக்க வேண்டுமானால் நீங்கள் வேட்டையாட செல்ல போறீங்க.
ஆமா.
மன்னவா நமது நாட்டில் அந்த மக்களின் குறையாக
இவன் தம்பி எடுப்பாங்க.
நீங்கள் சொன்னது நியாயமாகும். இந்த தோகையால் தடுப்பதுண்டோ ஐயா கண்ணம்மா.